அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது டிஆர்பி போர்டுலேருந்து எப்போது இந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கொடுப்பாங்க 2025 இந்த வருடத்துக்கு உண்டானது. ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் டிஆர்பியோடைய அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஆனுவல் பிளானர்னு வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டேப் வந்து ஓப்பன் ஆகும். இந்த டேப்பில் 2025 இந்த வருடத்துக்கு உண்டான ஆனுவல் பிளானர் வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? நீங்கள் எப்படி போய் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதே சமயம் 2025 இந்த வருடத்துக்கு உண்டான ஆனுவல் பிளானரில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவங்க சொல்லியிருக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, செட் எக்ஸாம் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டடு, நமக்கு தெரியும், நல்லாவே தெரியும். நெக்ஸ்ட்டு ஃபிசிக்கல் எஜுகேஷன், இந்த அண்ணா யூனிவர்சிட்டி சார்ந்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொடுத்துருக்குறாங்க. வருகின்ற ஏப்ரல் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து இருக்குது. இதுதான் செகண்டாக கொடுத்துருக்கக்கூடியது. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா லா காலேஜுக்கு உண்டானது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்த்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கு வந்து மே மந்த்து எக்ஸாம் வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து பொசிஷனில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா college TRB. So already notified அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஏன்னா இதில் எதுக்காக இந்த மென்ஷன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்டது வந்து அந்த டிஎன் செட் எக்ஸாம் வந்து நாங்கள் பாஸ் பண்ணிட்டோம் சார், ஆனால் காலேஜ் டிஆர்பி வந்து அப்ளை பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ நீங்கள் வந்து காலேஜ் டிஆர்பி வந்து அப்ளை பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஆல்ரெடி நோட்டிஃபைடு அப்படின்னு அவங்க கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நீங்கள் டிஎன் செட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தாலும் ஒருவேளை நீங்கள் காலேஜ் டிஆர்பி அப்ளை பண்ணியிருந்தால் தான் எக்ஸாம் வந்து எழுத முடியும். நீங்கள் டிஎன் செட் எக்ஸாம் மட்டும் பாஸ் பண்ணிவிட்டு காலேஜ் டிஆர்பி அப்ளை பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து அப்ளை பண்ண முடியாது. அதுதான் இங்கே வந்து ஆல்ரெடி நோட்டிஃபைடு அப்படின்னு அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜூலை மந்த் வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் கரெக்டாக ஒரு 4 மாதம் வந்து இருக்குங்க. ஏப்ரல் மந்த்லேருந்து ஆகஸ்ட் மந்த் வரைக்கும் நீங்கள் கால்குலேஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 டேஸ் வந்து இருக்குது. ஸோ டோட்டல் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா 1915 வேக்கன்சி. ஆகஸ்ட் மந்த்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. நவம்பர் மந்த்தில் எக்ஸாம் வந்து கம்பல்சரி கண்டக்ட் பண்ணிடுவோம். இது எல்லாமே டென்டேட்டிவாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ரெடியாக படிக்கிறது பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பிடி அசிஸ்டன்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க செப்டம்பர் மந்த்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1205 வேக்கன்சி. ஆல்ரெடி வந்து நம்ம ஆசிரியர் தகுதி தேர்வு டெட்டு பேப்பர் 2 வந்து பாஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணி எழுதிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த இன்னொரு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா block educational officer November month நோட்டிஃபிகேஷன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 51 வேக்கன்சி வந்து இருக்குது. ஸோ இந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு உண்டான எக்ஸாம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்ச் 2026 எக்ஸாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் டிஆர்பி போர்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த டிஆர்பியோடைய டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துட்டாங்க. கம்பல்சரி இந்த வருஷம் குருஷியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அடுத்த வருஷம் 2026 எலெக்ஷனால் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து போஸ்டிங் வந்து ஃபில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க பார்ப்பாங்க. ஸோ இதை பற்றி நம்ம கிளியராக இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ டிஆர்பி போர்டுலேருந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் கொடுத்தது மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.